ஓம். தமிழ்ச்சங்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அறுபத்தி மூன்று நாயனார்களை பற்றி தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சிந்திப்பதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த சிவகங்கை தமிழ்ச்சங்கத்திற்கும் இதற்கு மூலகரணமாக இருந்து ஒருங்கிண ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினத்திலே நாம் சோமாசி மார நாயனார் என்னும் நாயனாரை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். சோமாசி மார நாயனார் என்பவர் சோழவள நாட்டிலே அந்தணர் குலத்திலே அம்பர் எனும் ஊரிலே அவதார் அவதரித்தார். அம்பர் என்பது திருவாரூருக்கு அருகில் உள்ள ஒரு ஊர், இருபத்தி மூன்று கிலோமீட்டர் என்று சொல்கின்றார்கள். இவர் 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 தினந்தோறும் செய்து வந்த மூன்று பணிகள் என்னவெனில், தினந்தோறும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது, இடைவிடாது உச்சரித்துக் கொண்டே இருப்பது, சோம யாகங்கள் வேள்விகள் செய்வது, அடுத்து சிவனடியார்களுக்கு அமுது ஊட்டுவது. இந்த மூன்று செயலையும் செய்வதிலே சிறிதும் குறைவில்லாது நிறைவுற செய்து கொண்டு வந்திருக்கின்றார். இவர் பெரும் வசதியான குடும்பத்திலும் பிறக்கவில்லை, எளிய குடும்பத்திலே பிறந்தவர்தான். வேள்வி செய்வதிலே வருகின்ற பணத்தை கொண்டு யாகம் செய்வதும் மற்றபடி சிவனடியார்களுக்கு அமுது அளிப்பதுமாக இவர் தன்னுடைய நாட்களை கழித்துக் கொண்டிருக்கின்றார். இவருடைய பெயர் மாறனார் என்பதாக இருக்கலாம். இந்த வேள்விகளை யாகங்களை சிறப்புற செய்பவர்களுக்கு சோமாசி என்ற பட்டம் வருவது வழக்கமாக இருந்திருக்கலாம். அதனால் இவர் சோமாசி மார நாயனார் என்று அழைக்கப்படுகின்றார் என்றும் ஒரு கருத்து இருக்கின்றது. இவர் இப்படி இவர் இருக்கின்ற காலத்திலே இவருக்கு ஒரு எண்ணம் வருகின்றது, நாம் சுந்தரரை சந்தித்து அவருடன் நட்பு பாராட்ட வேண்டும் என்றால், சுந்தரர் திருவாரூரில் தான் இருக்கின்றார், அது அருகாமையில் தான் இருபத்தி மூணு கிலோமீட்டர். எனவே சுந்தரருக்கு சுந்தரரை பார்ப்பதற்காக ஒரு நாள் புறப்படுகின்றார். சுந்தரரை பார்ப்பதற்கு சுந்தரர் எவ்வளவு பெரிய மகான், நால்வரிலே ஒருவர், நான்கு சமய குரம்பு குறவர்களிலே ஒருவர். அதனால் அவரோடு அவரை பார்க்க செல்லும் போது வெறுங்கையோடு போகக்கூடாது, போக முடியாது என்ற எண்ணத்திலே என்ன கொண்டு போவது என்று எண்ணும் போது அவர் தூதுவளை கீரை பிடுங்கி அதை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்.
அங்கே சுந்தரமூர்த்தி அடிகளாருடைய வீட்டிற்கு சென்றால் அவரை காண்பதற்காக பெரும் கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. இவருக்கு காண்பதற்கு சந்திப்பதற்கு நேரமில்லை. எனவே என்ன செய்கின்றார், தான் கொண்டு வந்த தூதுவளை கீரையை பின்புறமாக சென்று அங்கே சுந்தரருடைய மனைவி இருக்கின்ற மனைவியாகிய பரவை நாச்சியார் அவர்களிடம் இந்த கீரையை கொடுத்து சுந்தரருக்கு சமைத்து அமுது படைக்கும்படி வேண்டி திரும்பி விடுகின்றார். மறுபடியும் மறுபடியும் இந்த நிகழ்வே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. சுந்தரரை காண முடியவில்லை. ஒரு நாள் அந்த சமயத்திலே அடாது பெய்கின்ற அடைமழை என்று சொல்வார்களே, அது அங்கே திருவாரூர் பகுதியிலேயும் அம்பர் பகுதியிலேயும் பெய்து கொண்டிருக்கின்றது. எனவே நம்முடைய சோமாசி மார நாயனாரால் திருவாரூர் செல்ல முடியவில்லை. அன்று ஒரு நாள் சுந்தரர் அமுதுண்ண வரும் பொழுது ஏதோ இன்று உணவில் குறைகின்றதே என்று கேள்வி பரவை நாச்சியாரிடம் கேட்கின்றார். அதற்கு அவரும் அப்பொழுதுதான் அவர் சொல்லுகின்றார், அம்பர் எனும் ஊரிலிருந்து ஒரு வயதான முதியவர் அந்தணர் தினந்தோறும் தூதுவளை கீரையை கொண்டு வருவார். இப்பொழுது மழை பெய்து கொண்டிருப்பதால் அவரால் வர வர முடியவில்லை என்று சொல்கின்றார். அப்பொழுது சுந்தரர் ஆச்சரியப்படுவா, அப்படியா, நான் வந்தால் அவர் வந்தால் நான் அவரை பார்க்க வேண்டும் சொல்கின்றார். மறுநாள் வரும் பொழுது சுந்தரருக்கு தகவல் சொல்கின்றார் பரவை நாச்சியார், நம்முடைய சோமாசி மாற நாயனாருக்கு ஆவல் வருகின்றது, சுந்தர சுந்தரரிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றார். நான் செய்கின்ற வேள்விக்கு அவில் பாகம் வாங்குவதற்கு சிவனே நேரடியாக என்னிடத்தில் வர வேண்டும், எங்களுடைய வேள்விக்கு வர வேண்டும் என்று, அதற்கு சிவனிடம் வேண்டுகோள் தாங்கள் வைக்க வேண்டும் என்று சுந்தரரிடம் வேண்டுகோள் வைக்கின்றார். சுந்தரரும் சரி, நான் இறைவனிடம் வேண்டுகின்றேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்கின்றார். மறுநாள் செல்லும்போது சுந்தரர் சொல்லுகின்றார், இறைவன் ஒத்துக்கொண்டார் வேள்விக்கு வருவதாக, ஆனால் எந்த வடிவில் வருவார் என்று யாருக்கும் தெரியாது, என்னிடமும் சொல்லவில்லை, எனவே நீங்கள் தான் அவரை கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். இவரும் சோமாசிமார நாயனாரும் ஒத்துக்கொள்கின்றார். வேள்விக்கு யாகம் நாள் குறிக்கப்படுகின்றது. வேள்வி சிறப்பாக நடைபெறுகின்றது. வேள்வியின் இறுதியிலே கொடுக்கப்படுகின்ற படுகின்ற அவில் பாகம் சாதாரணமாக அக்னிதேவருக்கு படைக்கப்பட்டு அக்னிதேவர் மூலமாக சிவபெருமானுக்கு சென்றடையும்.
இவர் அவில் பாகம் வாங்கும் நேரம் வரும் பொழுது யாரும் வரவில்லை. திடீரென்று பெரிய பறை சத்தம் கேட்கின்றது. எல்லோரும் ஆச்சரியப்படுகின்றார்கள். துர் நாற்றம் வீசுகின்றது. அங்கு இருக்கின்ற வேள்வி செய்கின்ற மற்ற அந்தணர்களுக்கெல்லாம் ஒரு சங்கோஜம், என்னடா இது துர்நாற்றம் வீசுகின்றது என்று. அப்பொழுது எல்லோரும் பாதி பேர் வெளியே வந்து பார்க்கும் பொழுது ஒரு வேடுவர் தலைவன் கையிலே கன்று ஒன்றை தொங்க போட்டுக் கொண்டும் நான்கு நாய்களை கயிற்றில் கட்டி பிடித்து கொண்டும் வருகின்றார். தன்னுடைய மனைவி இரு குழந்தைகளோடு மதுக்குடத்தை சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த மற்ற அந்தணர்களுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. சில பேர் சென்று விடுகிறார்கள். சோமாசி நாயனார் கண்டவுடன் கண்டுகொண்டார், வந்திருப்பது ஐயன் சிவபெருமானே என்று. அவர் களியிலே கொண்டு வந்து எருது என்றும், நாய்கள் நான்கு நாய்கள் நான்கு வேதங்கள் என்றும், அருகிலே வருகிறது அவருடைய மனைவி சாட்சாத் ஆதி பராசக்தி என்றும், இரு குழந்தைகள் விநாயகர் முருகன் என்றும் அவருக்கு பிடிபடுகின்றது. அவர் கண்டுகொண்டார். உடனே சாட்சாங்கமாக விழுந்து வணங்கி இந்த அவிழ்பாகத்தை அந்த வேடர் தலைவனுக்கு கொடுக்கின்றார். எல்லோருக்கும் ஆச்சரியம், என்னடா இது சிவபெருமானுக்கு சேர வேண்டிய இந்த அவிழ்பாகம் அவருக்கு அவரிடம் கொடுக்கின்றாரே என்று. ஆனால் அப்பொழுது சிவபெருமான் தத்ரூபமாக குடும்ப சகிதமாக அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து அவரை தன்னுடன் ஆட்கொண்டு அருள்கின்றார். இதுவே சோமாசி மார நாயனாருடைய வரலாறாக சித்தரிக்கப்படுகின்றது. இவர் வேள்வி யாகங்கள் செய்யும் போது அதனுடைய பலன் தனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, உலகத்திற்கு உலகத்திற்கு சென்று சேர உலக மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதிலே பெரும் குறிக்கோளாக இருந்திருக்கின்றார். எனவே இறைவன் அதற்குரிய பலனை அவருக்கு கொடுத்து அவரை ஆட்கொண்டு நாயன்மாரில் ஒருவராக ஆக்கியுள்ளார். இதுவே சோமாசி மார நாயனார் வரலாறு ஆகும் நான் அறிந்தவரை. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உயிர் தந்து உடல் தந்து உள்ளவருள் யாவும் தந்து உயர்வாகி நின்ற பொருளே, உலகத்தில் உள்ளார்கள் உள்ளத்துள் எல்லாமும் உணர்வாகி நின்ற அருளே.
அயராது உனை தேடி அலைபாயும் பக்தர்க்கு ஆனந்தமாய் நின்ற அமுதே, அனைத்திற்கு முதலாகி அழியாத கருவாகி அதிசயமாயான அணுவே, துயரமென வருவோர்க்கு துரரா துவழாமல் அருள் தந்து துணையாக நிற்கும் பரமே, துளுமுடியா நலம் காத்து தொல்வினைகள் அகற்றியரு தொடக்கமும் முடிவுமிலா வெளியே, செயலாகி விளைவாகி சிந்த நிறை நினைவாகி தெரியாமற் தெரியும் மொழியே, திருவிளங்கும் தென்னாடுடை சிவனே எம்பெருமானே, சிரத்தையுடன் காப்பாயப்பா, சிரத்தையுடன் காப்பாயப்பா. திருச்சிற்றம்பலம்.